இந்த தீபாவளிக்கு badhusa கடையில் வாங்காமல் வீட்டிலேயே இது போல் நல்ல சாஃப்டாக நல்ல ஜூஸியாக செஞ்சு கொடுங்க. வீட்டில் இருக்கிறவங்க எல்லோருமே விரும்பி சாப்பிடுவாங்க, உங்களையும் பாராட்டுவாங்க. வீட்டிலே செஞ்சு சாப்பிடும்போது நல்ல ஹைஜீனிக்காகவும் இருக்கும். இது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க, சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க நாம் இப்போ badhusa செய்யலாம். இதை செய்கிறதுக்கு ஒரு விரிஞ்ச பாத்திரத்தில் 2 கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் சோடா உப்பு சேர்த்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கோங்க. இப்போது ஒரு ஸ்பூன் வச்சுட்டு இதை லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ அடுப்பில் ஒரு தடுக்கா பேன் எடுத்து வச்சுட்டு 2 டேபிள் ஸ்பூன் வெண்ணெய் சேர்த்துட்டு வெண்ணெயை லைட்டாக உருக்கி எடுத்துக்கோங்க. வெண்ணெய் ரொம்ப உருகணும்லாம் தேவையில்லை. அந்த வெண்ணெய் வந்து முழுமையாக கரைஞ்சாலே போதும். கரைஞ்சதுக்கு அப்புறமா அந்த சூட்டோடையே எடுத்து வச்சிருக்க மாவில் சேர்த்துருங்க. வெண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் 2 டேபிள் ஸ்பூன் நெய் இல்லைன்னா 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெயும் சேர்த்துக்கலாம். இப்போ வெண்ணெய் வந்து சூடாக சேர்த்துருக்கிறதுனால ஒரு ஸ்பூன் வச்சு லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. ஸ்பூனால் கலந்ததுக்கு அப்புறமா கையால் மாவை விரவிக்கோங்க. ரொம்ப அழுத்தம் கொடுத்து விரவக்கூடாது. நான் விரவி எடுக்கிறேன் பாருங்கள். இது போல் நல்ல பூ போல் மாவை எடுத்து விரவிக்கோங்க. எல்லா மாவுலேயுமே இந்த வெண்ணெய் படுற மாதிரி விரவி எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், இது போல் விரவுனதுக்கு அப்புறமா இதோட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவை சாஃப்டாக விரவிக்கோங்க. தண்ணி வந்துட்டு அரை கப்லேருந்து 3/4 கப் அளவுக்கு தேவைப்படும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்த்து விரவிக்கணும், தண்ணி அதிகமாகிடக்கூடாது. ஏற்கனவே நம்ம தயிர் சேர்த்துருக்கோம், வெண்ணெய் சேர்த்துருக்கோம். அதனால தேவைக்கு ஏற்ற மாதிரி பார்த்து தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து விரவிக்கோங்க. தண்ணி சேர்த்து விரவும் போதும் ரொம்ப அழுத்தம் கொடுத்து விரவக்கூடாது. நல்லா பூ போல் விரவி எடுத்துக்கோங்க. நம்ம சப்பாத்திக்கு அழுத்தம் கொடுத்து விரவி எடுப்போம், அப்படிலாம் இந்த பாதுஷாக்கு விரவி எடுக்கக்கூடாது. பாதுஷாக்கு நம்ம மாவு எப்படி விரவி எடுக்கிறோமோ அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ பாருங்கள், மாவு அழகாக ஒன்று சேர விரவி எடுத்தாச்சு. விரவுனதுக்கு அப்புறமா தொட்டு பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். ஆனால் மாவோட ஓரங்கள் வந்து சின்ன சின்னதாக வெடிப்பு இருந்த மாதிரி தான் இருக்கும். இப்போது இதை ஒரு மூடி போட்டு மூடிட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுடுங்க. இந்த அரை மணி நேரத்துக்குள்ளே நம்ம இதுக்கு தேவையான பாகு ரெடி பண்ணிடலாம். இப்போ ஒரு அடிகனமான விரிஞ்ச பாத்திரத்தில் 2 கப் அளவுக்கு சீனி சேர்த்துக்கோங்க. கூடவே 2 கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. வாசனைக்காக 2 ஏலக்காயை இந்த மாதிரி பிச்சிட்டு நசுக்கி சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட குங்குமப்பூ இருந்துச்சுன்னா நீங்கள் அதையும் சேர்த்துக்கலாம், ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த சீனியை கரையிற வரைக்கும் கலந்து விட்டு கொதிக்க வச்சுக்கோங்க. சீனி கரைஞ்சதுக்கு அப்புறமா இந்த பாகு வந்து கொஞ்சம் திக்காக வர வரைக்கும் காய்ச்சிக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு காய்ச்சிக்கோங்க. திக்காக வந்ததுக்கு அப்புறமா இந்த மாதிரி தொட்டு பாருங்கள். தொட்டு பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஒரு கம்பி மாதிரி ஃபார்ம் ஆகிட்டு உடையும். இது ஒரு கம்பி பதம். இந்த பதம் வர வரைக்கும் நீங்கள் காய்ச்சிக்கணும். ஒரு கம்பி பதம் வந்ததுக்கு அப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மூடி போட்டுட்டு இதை ஒரு பக்கமாக வச்சுக்கோங்க.
இப்போது ஒரு 3/4 மணி நேரம்லாம் ஆச்சு. நாம் விரவி வச்சுருந்த மாவு பாருங்கள், முன்னாடி இருந்ததை விட இப்போ நல்லா சாஃப்டாக தான் இருக்கும். இப்போ நாம் விரவிடக்கூடாது. இந்த மாதிரி ஒரு சைடில் இருந்து கொஞ்சமாக மாவு எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன லட்டு சைஸ் அளவுக்கு மாவு எடுத்துக்கோங்க. மாவு எடுத்துட்டு ரெண்டு கைக்கும் நடுவில் வச்சுட்டு அழுத்தம் கொடுக்காம பால் மாதிரி உருட்டி எடுங்க. லைட்டாக வெடிப்பு இருந்த மாதிரி தான் இருக்கும். வெடிப்பு இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பால் மாதிரி உருண்டையாக உருட்டிட்டு இந்த மாதிரி கையால் லைட்டாக அமுத்தி விட்டுட்டு பெருவிரலால் நடுவில் இந்த மாதிரி ஒரு குழி போட்டுக்கோங்க. பார்க்குறதுக்கு குட்டி ஆப்பிள் இருந்த மாதிரி இருக்கும். பாருங்க, அழகாக வந்திருக்கு. இந்த மாதிரி ஓரங்களில் வெடிப்பு இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இது போல் ஒன்றொன்னையாக உருட்டிட்டு லைட்டாக தட்டிட்டு நடுவில் ஓட்டை போட்டுட்டு தட்டில் அடுக்கி வச்சுக்கோங்க. அடுத்த பக்கமும் தெரிகிற மாதிரி ஓட்டை போடக்கூடாது. நடுவில் கொஞ்சம் ஆப்பிள் சைஸுக்கு ஓட்டை போட்டுட்டு ஒரு பக்கமாக வச்சுக்கோங்க. இனி இதை நம்ம பொரிச்சு எடுக்கிறதுக்கு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து மிதமான தீயில வச்சு எண்ணெயை சூடு பண்ணிவிட்டு எண்ணெய் நல்லா சூடானதும் லோ டு மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு ஃபஸ்ட்டு ஒன்று போட்டு பொரிச்சு பாருங்கள். இது மாதிரி நின்று நிதானமாக பொரியணும். அதுக்கப்புறமா இது போல் ஒன்று ஒன்றா எண்ணெய்க்குள்ளே சேர்த்துக்கோங்க. உங்கள் கடாயோட அளவை பொறுத்து நீங்கள் எவ்வளோ எண்ணெய் சேர்த்துருக்கீங்களோ அதை பொறுத்து நீங்கள் ஒரே நேரத்தில் எத்தனை badhusa வேணாலும் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். நாம் 2 கப்பு மைதா மாவு அளந்து எடுத்திருந்தோம்ல, அந்த 2 கப்பு மைதா மாவுக்கு எனக்கு 10 badhusa கிடச்சிச்சு. நான் 10 பாதுஷாவையும் ஒரே நேரத்தில் தான் கடாயில் போட்டு பொரித்து எடுக்க போகிறேன். பாதுஷாவை பொரித்து எடுக்கிறதுக்கு கொஞ்சம் இது மாதிரி விரிஞ்ச கடாயில் சேர்த்து பொரிச்சு எடுங்க. badhusa எண்ணெயில் போட்டதுக்கு அப்புறமா பொரிஞ்சு வர வர கொஞ்சம் சைஸ் வந்து பெருசாகும். அதனால எண்ணெய்க்குள்ளே எல்லாமே நின்று பொரியிற மாதிரி சேர்த்துக்கோங்க. இது லைட்டாக ஒரு பக்கம் செவக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா எடையடையாக கரண்டி வச்சு திருப்பி போடுங்க. எடையடையாக நீங்கள் திருப்பி போட்டால் தான் எல்லா ஓரங்களும் அழகாக பொன்னிறமாக செவந்து வரும். திருப்பி போடாமல் விட்டிங்கன்னா ஒரு பக்கம் செவந்துட்டு ஒரு பக்கம் செவக்காத மாதிரி இருக்கும். அதனால எடையடையாக கரண்டி வச்சு திருப்பி போடுங்க. இதை பொரிச்சு எடுக்கிறதுக்கு லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் பொரிச்சு எடுக்கணும். அப்போ தான் உள்ளே இருக்கிற மாவு எல்லாமே அழகாக வெந்து வரும். இப்போ பாருங்கள், அழகாக பொன்னிறமாக செவந்து வந்திருக்கு. இந்த மாதிரி பொன்னிறமாக செவந்து வர வரைக்கும் பொரிச்சுக்கோங்க. இப்போ எல்லாத்தையுமே எண்ணெயிலேருந்து வெளியில் எடுத்துடுங்க. எண்ணெயிலேருந்து எல்லாத்தையுமே வெளியில் எடுத்துட்டு எண்ணெயை நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. எண்ணெயை வடிகட்டினதுக்கு அப்புறமா ஒரு தட்டுக்கு மாற்றிக்கோங்க. நான் மொத்தத்தையும் ஒரே நேரத்தில் தான் பொரிச்சு எடுக்கிறேன். நீங்கள் அடுத்தடுத்து பொரிச்சு எடுக்கிறதா இருந்தாலும் இது போல் எடையடையாக திருப்பி போட்டு லைட்டாக பொன்னிறமாக செவந்து வர வரைக்கும் பொரிச்சு எடுங்க. இப்போ நான் எல்லாத்தையுமே பொரிச்சிட்டு ஒரு தட்டில் எடுத்து வச்சுருக்கேன். இனி நாம் ஏற்கனவே பாகு காய்ச்சி வச்சுருந்தோம்ல, அதை பாருங்கள், வெது வெதுப்பாக இருக்கணும். வெது வெதுப்பாக இருந்துச்சுன்னா வெது வெதுப்பாக இருக்கும்போது நாம் பொரிச்சு வச்சுருந்த badhusa எல்லாத்தையுமே அந்த பாகுக்குள்ளே சேர்த்துருங்க. பாதுஷாவும் சூடாக ஆறணும்லாம் தேவையில்லை, சூடாக இருக்கும்போதே சேர்த்துக்கலாம். badhusa எல்லாத்தையுமே இந்த சீனி பாகுல சேர்த்துட்டு எல்லா பாதுஷாயிலையும் அந்த சீனி பாகு படுற மாதிரி நல்லா பெரட்டி விட்டுட்டு மூடி போட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுடுங்க.
அரை மணி நேரத்துக்கு அப்புறமா மூடியை திறந்து பார்த்தீங்கன்னா அந்த சீனி பாகு எல்லாத்தையுமே உறிஞ்சிட்டு லைட்டாக அந்த badhusaவோட மேலே வந்து இந்த மாதிரி கிறிஸ்டல் மாதிரி ஃபார்ம் ஆகிருக்கும். இதுதான் கரெக்டான பக்குவம். அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப ஈஸியாக நல்லா ஜூஸியாக சாஃப்டாக இந்த தீபாவளிக்கு badhusa ரெடி பண்ணிட்டோம். கண்டிப்பாக வீட்டில் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாக ரொம்ப ஜூஸியாக இருக்கும். கடையில் கிடைக்கிறத விட அட்டகாசமாக இருக்கும். வெடிப்பு இருந்தாலும் கூட பிரச்சனையே கிடையாது. இந்த மாதிரி லைட்டாக வெடிப்பு வரும்போது தான் அந்த சீனி பாகு எல்லாத்தையுமே உறிஞ்சிட்டு இது நல்லா ஜூஸியாக இருக்கும். கண்டிப்பாக நான் சொன்னதுபடி அப்படியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, இந்த badhusa ரெசிபி உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.